அல்லாஹு தாலா இந்த நாட்களை ஏன் சிறப்பாக ஆக்கினான், அதற்கென்று ஏன் புனிதங்களை கொடுத்தான்? இன்றைக்கு உலக நாடுகளை பார்க்கின்றோம், எங்கு பார்த்தாலும் பக்கத்து நாடுகளுக்கிடையில் சண்டை, உள்நாட்டுக்குள் குழப்பம், இப்படி குடும்பங்களுக்கிடையில் பிரச்சனை, பள்ளிவாசல்களுக்கு மத்தியில் பிரச்சனை, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளை உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இஸ்லாம் மனித இயல்புக்கு, அவனுடைய உணர்வுகளுக்கு, அவனுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து மனிதன் என்றால் இப்படித்தான் இருப்பான் என்று அந்த வரையறைகளை வகுத்து அதற்கு ஏற்ற மாதிரியான சட்டங்களை கொடுத்து, உன்னுடைய உணர்வுகள் கொந்தளிக்கின்ற பொழுது நீ இந்த மாதிரியான நட்பண்புகளினூடாக அமல்களினூடாக மனிதனாக நீ வாழ முடியும், மிருக நிலைக்கு உன்னுடைய உணர்வுகளை உணர்வுகளை கொண்டு போய் விடாதே என்று சொல்லி குறைந்தது நான்கு மாதங்களாவது, பன்னிரண்டு மாதங்களில் குறைந்தது நான்கு மாதங்களாவது நீ மனிதனாக வாழ். அப்போது உலகம் மனிதனுடைய மனித தன்மையை புரிந்து கொள்ளும். அது இஸ்லாம் என்று சொல்லுகின்ற உன்னதமான பூங்காவில் இருந்து அது வெளிப்படட்டும் என்று சொல்லி இஸ்லாம் மனித குலத்திற்கு அற்புதமான சட்டத்தை வழங்குகின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது வல் ஃபஜ்ர், அல்லாஹு தாலா விடியற்காலையின் மீது சத்தியம் செய்கின்றான். ஒவ்வொரு விடிவும் மனிதனுக்கு அது அறிவார்ந்த புதுத்தம்பை கொடுக்கக்கூடிய ஒரு விடிவாக இருக்க வேண்டும். அவன் விழிக்கின்ற அந்த விழிப்பிலிருந்து அவன் மனிதனாக வாழ வேண்டும், புனிதனாக மாற வேண்டும், அவனுடைய நடைமுறைகளால் அமல்களால் அலங்கரிக்க வேண்டும் என்று சொல்லி ரப்புல் ஆலமீன் இந்த நடைமுறையை சொல்லி தருகின்றான். வலையாலின் அஷிர், பத்து இரவுகள் மீது ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்கின்றான். நீங்க பாருங்கள், உலகத்துல பருவ காலங்கள் ஏற்படுகின்றன. அரபு மாதங்கள்ல ரபியுல் அவ்வல் என்று சொல்லி ஒரு மாதம் இருக்கின்றது. ரபியுல் சானி என்று சொல்லப்படுகின்றது இன்னொரு மாதம், அதனை தொடர்ந்து வருகின்ற மாதம். இந்த இரண்டு மாதங்களும் பூக்கள் பூக்கின்ற அருமையான காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதம். இந்த மாதிரி வணக்கங்களுக்கு என்று சொல்லி அல்லாஹு தாலா பருவ காலங்களை ஏற்படுத்தி இருக்கின்றான். மனிதன் இன்றைக்கு மிக பிஸியான ஒரு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். யாரை கேட்டாலும் எனக்கு நேரம் இல்லை, நேரம் இருக்குது, அதை மேனேஜ் பண்ண மனுஷனுக்கு தெரியல. ஆனால் இந்த டைமை நீங்க எப்படி மேனேஜ் பண்ணணும், அற்புதமான வார்த்தைகளின் ஊடாக பருவ காலங்களை அல்லாஹு தாலா வகுத்து தருகின்றான். ரமலான் ஒரு பருவ காலம்.
அதுல நிறைய நாங்க நல்ல அமல்களை செய்வோம். அல் குர்ஆனோடு மிக நெருக்கமான உயிரோட்டமான அல் குர்ஆனோடு அத்தியந்தமான ஒரு தொடர்பை நாங்கள் வைத்துக் கொள்வோம். அதுல நிறைய அமல்களை செய்வோம். இரவு நேரத்தில் நின்று வணங்குவோம். ரமலானை பொறுத்தவரையில் அது இரவுக்கான ஒரு பருவ பருவ காலம். இரவு நேரத்தில் அமைதியாக நின்று வணங்கக்கூடிய ஒரு பருவ காலம். ஆனால் இந்த ஹஜ் என்று சொல்லக்கூடிய மாதம் இருக்கின்றது, அதனுடைய ஆரம்ப பத்து நாட்கள் பகல் காலங்களில் அதிகமான நட்பண்புகளை வெளிப்படுத்தக்கூடிய அமல்களால் அருங்கலிக்கக்கூடிய காலம். பொதுவாக ஒரு பூந்தோட்டம் இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுல இன்னும் வாசனை தரக்கூடிய அதிகமான பூமரங்களை நாட்டுகின்ற பொழுது அது இன்னும் மணந்து மனம் பரப்பும். அத மாதிரி தான் அல்லாஹு தாலா இந்த பருவ காலங்களை மனிதனுக்கு தந்திருக்கின்றான். பாவங்களை நோக்கி விரைந்து ஓடக்கூடிய மனிதன், பாவங்களில் மூழ்கிவிடக்கூடிய மனிதன், நன்மையின் பக்கம் வந்து நரக விளிம்பில் இருக்கக்கூடிய மனிதன் அதில் விழுந்து விடாமல் சுவர்க்க சுவர்க்க பூஞ்சோலையை நோக்கி அவன் நகர வேண்டும் என்பதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் இந்த அற்புதமான நாட்களை ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அந்த நாட்களுக்கு சிறப்புகளை வைத்திருக்கிறான். அதுல வணக்கங்கள் செய்கின்ற பொழுது மலைமலையாக அல்லாஹு தாலா அருள்மாரிகளை அள்ளி கொட்டி ரஹ்மத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுக்கின்றான். அந்த வகையில தான் லியஷ்ஹது மனாஃபி அலஹும் வயதுகரு இஸ்மல் இஸ்மல்லாஹி ஃபி ஐயாமி மாலூமாத் அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆமி ஃபகுலு மின்ஹா. அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது தங்கள் பயனை நாடியும் குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஆடு மாடு ஒட்டகங்களை அறுத்து அதுல நீங்க அல்லாஹ்வுடைய அல்லாஹுவை துதித்து அதே மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஏழைகளுக்கும் நீங்கள் உணவளியுங்கள் என்று சொல்லி ஏழ்மையில் வாழுகின்ற மனிதர்களை அவருடைய பசியை தீர்க்கின்ற ஒரு உன்னதமான அமலையும் இதுல நீங்க செய்யுங்கன்னு சொல்லி.